Hello friends, welcome to my channel. நான் இன்றைக்கி ஸ்வீட் போலி தாங்க பண்ண போகிறேன். ஸோ நான் ஸ்வீட் போலி பண்ணுறதுக்கு கடலைப்பருப்பு யூஸ் பண்ணி பண்ண போகிறேன். அண்ட் then கடலைப்பருப்பு, வீட் ஃப்ளார், அதுக்கப்புறமா வெல்லம். ஸோ இது மூணு பொருள் தாங்க ஸ்வீட் போலி பண்ணுறதுக்கு முக்கியமான பொருட்களே. ஸோ நான் கடலைப்பருப்பை எடுத்து ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் வந்து ஊற வச்சு வச்சுட்டேங்க. ஸோ அதுக்கப்புறமா ஒரு குக்கரில் அந்த ஊற வச்ச கடலைப்பருப்பை போட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ஸோ வேக வச்சு எடுக்கும்போது ரொம்ப மயமயன்னு எடுக்காமல் கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக எடுத்துட்டு அதுக்கப்புறமா மிக்சியில் போட்டு ஒரு கிரைண்ட் பண்ணிக்கலாங்க. ஸோ இப்போ தண்ணி விட்டுட்டு தண்ணி விட்டு குக்கர் மூடியை போடுங்க. போட்டுட்டு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு வேக விட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருந்த வெல்லத்தில் கொஞ்சமாக தண்ணி விட்டு, நிறைய தண்ணி விடக்கூடாது, கொஞ்சமாக தண்ணி விட்டு ஊற வச்சுருங்க. ஸோ அந்த வெல்லம் எல்லாமே கரைஞ்சிட்ருக்கும். அதுக்கப்புறமா அந்த வெல்லத்தை வந்து எப்போவுமே வடிகட்டிட்டு தாங்க யூஸ் பண்ணணும். வடிகட்டாமல் யூஸ் பண்ணிங்கன்னா அதில் கல் எல்லாமே நிறைய இருக்கும். ஸோ வடிகட்டி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள் எப்போ யூஸ் பண்ணாலுமே. இந்த கேப்பில் நம்ம எடுத்து வச்ச வீட் ஃப்ளாரை வந்து போட்டு நம்ம சப்பாத்திக்கு எப்படி மாவு பிசைவோமோ அதே மாதிரி சுடு தண்ணி அண்டு உப்பு கொஞ்சமாக நெய் விட்டு பிசைஞ்சுக்கோங்க. ஸோ நான் வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கிட்டேங்க. போட்டுட்டு ஒரு சிலர் பார்த்திங்கன்னா மைதாவில் போலி பண்ணுவாங்க. ஸோ நாங்கள் வந்து வீட் ஃப்ளாரில் பண்ணுறோம் because of ஹெல்த்துக்காக. ஸோ எங்கள் வீட்டில் இருக்க குட்டீஸ் எல்லாமே சாப்பிட்றதுனால நான் எப்போவுமே வீட் ஃப்ளார் யூஸ் பண்ணி தாங்க பண்ணுவேன். ஸோ நீங்களுமே ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறமா போலி பார்த்திங்கன்னா எப்போவுமே பார்க்கறதுக்கு ஒரு எல்லோயிஷ் கலரில் இருக்கும். ஸோ அதுக்காக நான் வந்து மஞ்சள் தூள் தாங்க யூஸ் பண்ண போகிறேன். ஸோ மஞ்சள் தூள் போட்டுட்டு உப்பு நெய் போட்டு நல்லா வந்து பிசைஞ்சுக்கோங்க. சுடு தண்ணியில் போட்டு நல்லா பிசைஞ்சிங்கன்னா நல்லா சாஃப்டாக வருங்க. அதுக்கப்புறம் எப்போவுமே சப்பாத்தி மாவு பிசைஞ்சு வச்சதும் மூடி வைக்கும்போது அதுக்கு மேலே ஒரு ஈர துணி போட்டு மூடி வச்சிங்கன்னா ரொம்பவே சாஃப்டாக இருக்குங்க. ஸோ இப்போ வந்து சப்பாத்தி மாவு திரட்டியாச்சு. ஸோ திரட்டி வச்ச சப்பாத்தி மாவில் நான் ஈர துணி போட்டு ஈர துணி போட்டு மூடி வச்சுருவேங்க. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சாஃப்டாக இருக்கும் நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணும்போது. ஸோ அதுக்காக தான் அந்த ஈர துணி வந்து போட்டு மூடி வைக்கிறதே. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா ரொம்பவே சாஃப்டாக இருக்குது. ஸோ இந்த கேப்பில் நம்மளோட கடலப்பருப்பு வந்து வெந்துருச்சான்னு சொல்லி பார்க்கலாங்க. ஸோ அதுக்காக நான் வந்து இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறேன். ஸோ பார்த்துட்டு உள்ளே வந்து வெந்திருக்கா இல்லையான்னு செக் பண்ணுவோம். ஸோ வேகலைன்னா அகெயின் ஒன் டைம் வந்து குக்கர் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணியாச்சு. இந்த மாதிரி பதத்தில் தாங்க வெந்திருந்தது. ஸோ கையில் மசிச்சு பார்த்தாலே டக்குன்னு மசிஞ்சிரும். ஸோ இதை வந்து கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் வந்து போட்டுக்கலாங்க. ஸோ போட்டுட்டு கொஞ்சம் அந்த சூடு ஆறுனதும் வந்து மிக்சியில் போட்டு ஒரு கிரைண்ட் பண்ணி எடுத்திங்கன்னா, எதுக்காக அப்படி பண்ணுறோன்னா பார்த்தீங்கன்னா நம்ம வெல்லம் பாகு எடுக்கும்போது அதில் போட்டு நம்ம காசை போடுறோம் இல்லையா? ஸோ அதுக்காக இந்த மாதிரி பதத்துக்கு எடுத்துக்கலாங்க. ஸோ எடுத்துட்டு இதை வந்து ஒரு தனியாக ஒரு பேனில் மாற்றிக்கோங்க. ஸோ மாற்றிட்டு நம்ம வந்து ஆல்ரெடி ஸோ நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருந்த வெள்ளை கரைசல் இருக்கு இல்லையா, அதை ஒரு பேனை வச்சு பேன் ஸோ நம்ம இப்போ ஏற்கனவே எடுத்து வச்சுருந்த வெள்ளை கரைசலை ஒரு பேனை வச்சு அதில் வந்து வடிகட்டிட்டு யூஸ் பண்ணலாங்க. ஸோ எப்போவுமே வந்து வெள்ளை கரைசலை மட்டுமே வடிகட்டி தாங்க யூஸ் பண்ணணும். Because வடிகட்டாமல் யூஸ் பண்ணிங்கன்னா அதில் இருக்க மண் துகள்கள் எல்லாமே வந்து அப்படியே நம்மளோட செய்கிற ஸ்வீட்லேயும் சேர்ந்துரும். ஸோ அதனால் எப்போவுமே வந்து வெள்ளை கரைசலை வந்து வடிகட்டி எடுத்து வடிகட்டி யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம வடிகட்டியாச்சு, அதை வந்து இந்த பேனில் ஊற்றிக்கலாங்க. ஸோ ஊற்றிட்டு லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருந்தோம்ல கடலப்பருப்பு வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லையா அரைச்சி, ஸோ அதை வந்து இந்த வெள்ளைப்பாகில் ஊற்ற போகிறோங்க. ஸோ ஊற்றிட்டு அதுக்கப்புறமா வந்து அதை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலரிக்கிட்டே இருங்க. ஸோ கலரி கலர அது வந்து கட்டி பதத்துக்கு வரணுங்க. அதுக்குன்னு ரொம்ப கட்டியாக இல்லை, ஓரளவுக்கு கட்டி பதம் வரணும். Because நான் வந்து ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா வெல்லத்தில் கொஞ்சம் நிறைய தண்ணி ஊற்றிட்டேன். ஸோ நீங்கள் பண்ணுறப்ப கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி கலரி விட்டுக்கிட்டே இருங்க, லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இருங்க. ஸோ அப்படியே விட்டுட்டிங்கன்னா வந்து நல்லா கொஞ்சம் கட்டி பதத்துக்கு வந்துடும். எதனால் அப்படி கட்டி பதமாக எடுக்கணும்னு சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து த சப்பாத்திக்கு திரட்டிட்டு அது மேலே ஸ்டஃபிங் வைக்கும்போது ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா நம்மளால் பெரட்ட முடியாது. ஸோ அதுக்காக தாங்க அப்படி சொல்கிறேன். ஸோ நமக்கு இப்போ தேவையான ஸ்டஃபிங்ஸ் ரெடி ஆகிடுச்சு. ஸோ நம்ம இப்போ சப்பாத்திக்கு திரட்டிக்கலாம். ஸோ நம்ம இப்போ சப்பாத்திக்கு எப்படி மாவு திரட்டுவோமோ அதே மாதிரி மாவை வந்து திரட்டிக்கலாங்க. ஸோ நான் இப்போ வந்து கையாலேயே திரட்டிட்டேன். ஸோ அதில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ஸ்டஃபிங்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து அது மேலே போட்டு இன்னொரு வாட்டி நல்லா தடவி விட்டுருங்க. ஸோ தடவி விட்டு ஒரு சிலர் வந்து இன்னொரு சப்பாத்தி திரட்டி அது மேலே போட்டு பண்ணுவாங்க. ஸோ நான் வந்து அப்படி பண்ணாமல் அந்த ஸ்டஃபிங்கை போட்டதும் அகெயின் ஒரு கையிலே உருண்டை பிடிச்சிட்டு ஸோ மேலேயே தட்டிட்டு இப்போ பேனை வச்சு அதில் வந்து நெய் ஊற்றி நம்ம எப்படி சப்பாத்தி ரோஸ்ட் பண்ணுவோமோ அதே மாதிரி டோஸ்ட் பண்ணியாச்சுங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்னடா இது சப்பாத்தி ஷேப்லேயே இல்லைன்னு சொல்லி ஃபீல் பண்ணாதீங்க. ஸோ எனக்கு மட்டும் இல்லைங்க, இந்த உலகத்தில் இருக்க எல்லா ஹவுஸ் ஒய்ஃபுங்களுக்கும் பாதி பேருக்கு தான் வந்து ஒழுங்கான ஷேப்பில் வந்து சப்பாத்தி சுட தெரியும். ஸோ அதே கேட்டகரி தான் நானுமே. எனக்குமே அந்த ரவுண்ட் ஷேப் வரவே வராது. ஸோ எப்போ வந்து வீட்டில் சப்பாத்தி செஞ்சாலும் சரி எது செஞ்சாலும் சரி ரவுண்ட் ஷேப் எங்கன்னு சொல்லி அந்த ரவுண்ட் ஷேப் மட்டும் எங்கம்மா அப்படின்னு சொல்லி என்னோடய ஹஸ்பண்ட் வந்து கேட்டுகிட்டே இருப்பார் எப்போ சப்பாத்தி சுட்டாலும். அண்ட் இந்த மாதிரி போலி செஞ்சு கொடுக்கும்போது கூட எங்கள் வீட்டில் இதெல்லாம் நடந்திருக்கு. ஸோ நானும் ட்ரை பண்ணி பார்த்துட்டேங்க, எனக்கு மட்டும் அந்த ரவுண்ட் ஷேப் வரவே மாட்டுது. ஸோ நீங்கள் எப்படின்னு சொல்லி உங்கள் வீட்டில் எப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நம்ம சேனல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் thanks for வாட்சிங்.